வணக்கம் அன்பு உறவுகளே, மக்கள் பக்கம் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்மூர் செய்திகளுக்காக நான் உங்கள் விஜய். கோலாகலமாக நடந்த பூமிதி திருவிழா. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் திருமழபாடியில் திரௌபதி அம்மனுக்கு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை நேற்று நடைபெற்றது. இத்திருவிழாவில் பொதுமக்கள், பக்தர்கள், திருமழபாடி சுற்றுவட்ட ஊர் மக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தீமிதி திருவிழாவை கண்டு அம்மன் அருள் பெற்றனர். மேலும் இவ்விழா வருடா வருடம் நடைபெற்று வருகிறது. இவ்வருடத்திற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், ஊராட்சியின் முக்கியஸ்தர்கள், கோயில் பொறுப்பாளர்கள் என ஒற்றுமையுடன் இணைந்து விழாவை சீரும் சிறப்புமாக நடத்துவதாக ஏகமனதாக முடிவெடுக்கப்பட்டது. விழா காப்பு கட்டுதல் தொடங்கி தினந்தோறும் பாரத நிகழ்வுடன் சொற்பொழிவு என கடந்த ஒரு மாதம் நடைபெற்று ஊரின் முக்கிய வீதிகளில் சாமி வீதி உலா வந்து தீக்குளிக்கு முன் நிற்க நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி காவடி தூக்கி அலகு குத்தி கரகம் சுமந்து திரௌபதி அம்மன் முன் தீமிதித்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இத்திருவிழாவால் திருமழபாடி மாவிலை தோரணம், மாக்கோலம், பல வண்ண மின்னொளி விளக்குகள், கூம்பொலிப்பான், சதுரொளிப்பான் என களைகட்டியது. வந்திருந்த உறவுகளுக்கு விருந்து உபசரிப்பு தடபுடலாக நடந்தேறியது. தீமிதி திருவிழாவின் பின்னர் சாமிகள் மலர்கள் மற்றும் மின் விளக்குகள் அலங்காரத்தில் வீதியுலா வந்தது. பொதுமக்கள் தங்கள் வீடுகளின் வாசலில் பவனிய சாமிக்கு மாவிளக்கு ஏற்றி பூ பழம் வைத்து படையலிட்டு தெய்வ வழிபாடு செய்து இறையருள் பெற்றனர். தெய்வங்களின் வீதி உலாவுடன் நிறைவுற்றது பூமிதி திருவிழா. ஒளிப்பதிவு திரு சக்திவேல் டிரைவர் இலந்தைக்குடம் அவர்களுக்கு மக்கள் பக்கம் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்கள் பக்கம் சேனலை ஒரு வாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
செல்லுல பாக்குறாங்க எல்லாம்.
பாரு பாரு, நீங்க செல்ல பாரு. செல்ல பாரு.
செல்ல மட்டும் பாரு.
அழகு சுத்திட்டு போனாங்களா? அழகு சுத்தி இருக்காங்க.